லங்காவியில் ஜெல்லி மீன் கொட்டியதால் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த 2 வயது ரஷ்ய குழந்தை மரணம். பழைய காதலியால் இரவு கேளிக்கை மையத்தில் அடிதடி, 5 பேர் கைது, 2 பேர் காயம். Seremban இல் பயங்கரம், உணவகத்தில் சாப்பிட்டுக் கொண்டிருந்த ஆடவர் சுட்டுக் கொலை. கோலாலம்பூர் ஜலான் ஈப்போவில் சாலை விபத்து, குப்பை லாரி மோதியதில் முதியவர் பலி. இளையோருக்கான உலக கிண்ண ஹாக்கி போட்டி, மலேசிய அணியில் இடம் பிடித்த யுனிதென் மாணவர் யஷ்விந்திரா. கடந்த வாரம் கோலாலம்பூர் அனைத்துலக விமான நிலையமான KLIAவின் 1வது முனையத்தில் மழைநீர் கசிவை தொடர்ந்து மலேசியா ஏர்போர்ட்ஸ் ஹோல்டிங்ஸ் பெர்ஹாட் உள் விசாரணை மற்றும் உடனடி சரிசெய்தல் நடவடிக்கைகளை அனுமதிக்கும் வகையில் வேலையை நிறுத்தி வைக்கும் உத்தரவை பிறப்பித்துள்ளதாக போக்குவரத்து அமைச்சர் ஆந்தனி லாக் இன்று உறுதிப்படுத்தினார். முனையத்தின் பிரதான கூரையில் நீர்க்கசிவு ஏற்படாமல் இருக்கும் வாட்டர் ப்ரூஃப் அல்லது நீர் தடுக்கும் பணிகளுக்கு பொறுப்பான ஒப்பந்ததாரர் திராஸ்பூடி ரிசோர்சஸ் சென்டரியான் பெர்ஹாட் என ஆந்தனி லாக் தெரிவித்தார். 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் 15ஆம் தேதி முதல் 2026ஆம் ஆண்டு ஏப்ரல் 14ஆம் தேதி வரைக்குமான 5.27 மில்லியன் ரிங்கேட் ஒப்பந்தத்தை இது கொண்டுள்ளதாக இன்று வெளியிட்ட அறிக்கையில் ஆந்தனி லோக் விவரித்தார். நீர்க்கசிவு சம்பவத்திற்கு வழிவகுத்த அலட்சியத்திற்காக ஒப்பந்ததாரர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க MAHB எனப்படும் மலேசியா ஏர்போர்ட்ஸ் ஹோல்டிங்ஸ் பெர்ஹாட்டிற்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. KLIA 1வது முனையத்தின் நீர்க்கசிவு குறித்து உரையாற்றியதோடு அண்மைய போக்குவரத்து சம்பவங்களை விசாரிக்க 2 சிறப்பு பணிக்குழுக்களை அமைப்பதாகவும் அமைச்சரவைக்கு பிந்தைய அமைச்சின் கூட்டத்தின் போது போக்குவரத்து அமைச்சு கூறியிருந்தது. நவம்பர் 7ஆம் தேதி தஞ்சோங் பலாபாஸ் துறைமுகத்தில் நடந்த கொள்கலன் வெடிப்பு முதல் பணிக்குழு ஆய்வு செய்யும். MV கிபாரிசியா கப்பலில் பொருட்களை இறக்கும் போது நிகழ்ந்த அந்த வெடிப்பில் மூவர் உயிரிழந்ததோடு மேலும் மூவர் காயமடைந்தனர். நடைமுறை விதிமுறைகள், பாதுகாப்பு இணக்கம் மற்றும் ஆபத்தான சரக்குகளை கையாளும் விவகாரம் குறித்து விசாரணையாளர்கள் ஆய்வை மேற்கொள்வார்கள்.
सूर्यकोटि समप्रभ निर्विघ्नं कुरु मे देव सर्वकार्येषु सर्वदा।
தமிழகத்தில் நடைபெறும் ஆடவருக்கான 2025 உலக இளையோர் கிண்ண ஹாக்கி போட்டியில் பங்கேற்கிறார் யுனிதென் பல்கலைக்கழக மாணவரான S Yashwindra. Uniten Thunder hockey அணியின் முக்கிய வீரருமான யஷ்விந்திரா தனது சிறப்பான ஆட்டத்தரத்தால் மலேசிய ஜூனியர் ஹாக்கி அணியில் இடம் பிடித்து இவ்வரிய வாய்ப்பை பெற்றுள்ளார். சென்னை மற்றும் மதுரை மாநகரங்களில் வரும் நவம்பர் 28 தொடங்கி டிசம்பர் 10 வரை இந்த உலகக்கிண்ண ஹாக்கி போட்டி நடைபெறுகிறது. உலகம் முழுவதிலும் இருந்து 24 நாடுகள் இப்போட்டியில் பங்கேற்கும் நிலையில் அனைத்துலக மேடையிலும் யஷ்விந்திரா அதிரடி படைப்பார் என நம்புவோம்.
எதிர்வரும் டிசம்பர் 3ஆம் தேதி புதன்கிழமை மலேசியாவில் திருக்கார்த்திகை உபய விழா மிகவும் சிறப்பாக நடைபெறும். இதனை முன்னிட்டு கோலாலம்பூர் ஸ்ரீ மகா மாரியம்மன் தேவஸ்தானத்தின் ஸ்ரீ மகா மாரியம்மன் கோயில், கோட்டுமலை ஸ்ரீ கணேசர் கோயிலில் சிறப்பு பூசைகள் மற்றும் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும் என்பதோடு மாலையில் சொக்கப்பானை கொளுத்தும் நிகழ்வும் சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக ஸ்ரீ மகா மாரியம்மன் கோயில் தேவஸ்தான தலைவர் தான்ஸ்ரீ டாக்டர் ஆர் நடராஜா வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளார். பத்துமலை திருத்தலத்தில் ஸ்ரீ சுப்பிரமணியர் சுவாமி கோயிலில் அபிஷேகங்கள் மற்றும் 6 கால பூசைகளும் நடைபெறும். ஒவ்வொரு ஆண்டும் திருக்கார்த்திகை தீப திருநாளில் மேற்குகை கோயிலுக்கு செல்லும் படிக்கட்டுகளில் பக்தர்களால் அகல் விளக்குகள் ஏற்றப்பட்டு பக்தி பரவசத்துடன் திருக்கார்த்திகை விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. நமது சமூகத்தில் ஒற்றுமையும் ஆன்மீக ஒளியையும் அதிகரிக்க வேண்டும் என்பதால் இவ்வாண்டு நடைபெறும் திருக்கார்த்திகை திருவிழா நிகழ்ச்சியில் பக்தர்கள் கலந்து கொண்டு சிறப்பிக்கும்படி தான்ஸ்ரீ நடராஜா அறைகூவல் விடுத்துள்ளார்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
லங்காவி பந்தாய்ச்சினாங் கடலில் விஷத்தன்மை மிக்க ஜெல்லி மீன் கொட்டி 4 நாட்களாக உயிருக்கு போராடிய 2 வயது ரஷ்ய குழந்தை சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தது. அலோஸ்தார் சுல்தானா பஹியா மருத்துவமனையில் நேற்றிரவு 9:46 மணிக்கு அந்த ஆண் குழந்தையின் உயிர் பிரிந்தது. மகன் விளாடிமிரின் பிரிவால் மனமுடைந்து போன 32 வயது தந்தை நிக்கிதா அவன் மன உறுதி மிக்கவன் என சோகத்துடன் கூறினார். போராட்டம் நடத்தியே அவனது மூச்சு அடங்கியிருப்பதாக கூறி அவர் கண்கலங்கினார். மகனின் மரணத்தில் தாம் யாரையும் பழி சொல்ல விரும்பவில்லை என கூறிய நிக்கிதா சட்ட நடவடிக்கை எடுக்கும் எண்ணமும் இல்லை என்றார். ஆனால் ஜெல்லி மீன்கள் கொண்டு வரும் ஆபத்து குறித்த விழிப்புணர்வை இச்சம்பவம் ஏற்படுத்தட்டும் என அவர் கூறினார். எங்கள் மகன் என்றைக்குமே எங்களுக்கு ஹீரோதான் என விளாடிமிரின் 32 வயது தாய் ஒல்கா கூறினார். மகனை இங்கேயே தகனம் செய்து அவனது அஸ்தியை ரஷ்யா கொண்டு செல்ல அத்தம்பதி முடிவு செய்துள்ளது.
Seremban செண்டாயானில் உள்ள நுசாரி பீஸ் உணவகத்தில் நேற்றிரவு சாப்பிட்டுக் கொண்டிருந்த ஆடவர் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டதாக நம்பப்படுகிறது. இந்த சம்பவம் நடப்பதற்கு முன் 2 வாகனங்களில் அங்கு வந்த இருவர் அந்த ஆடவரை சந்தித்ததாக கூறப்பட்டது. பின்னர் அந்த ஆடவர் சாலையின் மறுபுறம் ஓடி சென்றதாகவும் துப்பாக்கி சூடு சத்தம் கேட்டு அவர் சரிந்து விழுந்ததாக இச்சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள் தெரிவித்தனர். நேற்றிரவு 11:23 மணிக்கு இச்சம்பவம் குறித்த தகவல் கிடைத்ததாக Seremban மாவட்ட போலீஸ் தலைவர் துணை கமிஷனர் அசார் அப்துல் ரஹ்மான் கூறினார். Seremban மாவட்ட போலீஸ் தலைமையக நடவடிக்கை அறையில் அதிகாரிகள் பணியில் இருந்தபோது அந்த உணவகத்தில் நடந்த கொலை குறித்து புகார் அளித்த ஒருவரிடம் இருந்து 999 அவசர எண்ணுக்கு அழைப்பு வந்துள்ளது. இந்த விவகாரம் குறித்து இன்னமும் விசாரணை நடைபெற்று வருவதாகவும் இது குறித்த விவரங்கள் பின்னர் ஊடகங்களுக்கு தெரிவிக்கப்படும் என அசார் அப்துல் ரஹ்மான் தெரிவித்தார்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
கோலாலம்பூர் ஸ்ரீபுத்தாலிங் பகுதியில் உள்ள இரவு கேளிக்கை மையம் ஒன்றின் வெளியே ஏற்பட்ட சண்டை தொடர்பில் 17 முதல் 20 வயதிலான 5 இளைஞர்கள் கைதாகியுள்ளனர். நேற்று விடியற்காலை இச்சம்பவம் நிகழ்ந்தது. முன்னாள் காதலியை சுற்றிய தகராறு இரு கும்பல்களுக்கு இடையே அடிதடியாக மாறியது. அதில் இருவர் காயமுற்றதாக போலீஸ் கூறியது. சம்பவத்தை நேரில் பார்த்த சாட்சிகளிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. பொது இடத்தில் கலவரத்தில் ஈடுபட்டு தாக்கியது மற்றும் பொது அமைதியை சீர்குலைத்தது ஆகிய கோணங்களில் விசாரணை நடைபெற்று வருகிறது.
ஒரு நாளைக்கு நம்ம இருதயம் எத்தனை வாட்டி துடிக்குது தெரியுங்களா? கிட்டத்தட்ட 1,00,000 வாட்டி. நம்ம தூங்குற நேரத்துல இருதயம் மெதுவா துடிக்கும். நம்ம இருதயம் ஒரு என்ஜின் மாதிரி நான் ஸ்டாப்பா உடம்பு முழுதும் ஆக்சிஜன் பம்ப் பண்ணிட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியாக்கிட்டுறோம். ரத்த ஓட்டம் இருதயத்துக்கு சீரா இல்லைன்னா பல பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். உயர் ரத்த கொதிப்பு, இருதய சம்பந்தப்பட்ட நோய்கள் மற்றும் பல. டெஸ்லி டென்ஷனோட மகிமை ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும், இருதயத்தின் சுமையை குறைக்கும். டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
கோலாலம்பூர் அனைத்துலக விமான நிலையமான KLIAவில் உரிமம் பெறாத கார் வாடகை சேவைகளை வழங்கும் 2 ஆடவர்கள் நேற்று கைது செய்யப்பட்டனர். விமான நிலையத்தின் முதலாவது முனையத்தில் உளவு மற்றும் கண்காணிப்பு நடவடிக்கையின் விளைவாக உரிமம் பெறாத அல்லது சட்டவிரோத கார் வாடகை சேவைகளை வழங்கும் முதல் நபர் கைது செய்யப்பட்டதாக சிலாங்கூர் சாலை போக்குவரத்து துறை இயக்குநர் அத்ரின் புர்ஹான் தெரிவித்தார். KLIAவில் இருந்து சிலாங்கூர் பண்டார் பூச்சோங் உத்தாமாவிற்கு செல்லும் சீன பயணியை 60 ரிங்கேட் வாடகை கட்டணத்தில் ஏற்றி செல்வதற்கு முன்வந்தபோது பெருடுவா அல்சா கார் ஓட்டுநர் கைது செய்யப்பட்டதோடு அக்காரும் பறிமுதல் செய்யப்பட்டது.
உரிமம் பெறாத அல்லது சட்டவிரோத கார் வாடகை சேவைகளை வழங்கியதற்காக KLIA இரண்டாவது முனையத்தில் மற்றொரு நபரும் கைது செய்யப்பட்டதோடு அவரது டொயோட்டா அல்பாட் வாகனமும் விசாரணைக்காக பறிமுதல் செய்யப்பட்டது. விமான நிலையத்தின் இரண்டாவது முனையத்தில் இருந்து கோலாலம்பூரில் உள்ள ஹோட்டலுக்கு இரு பயணிகளை ஏற்ற முன்வந்ததன் தொடர்பில் அந்த கார் ஓட்டுநர் கைது செய்யப்பட்டார்.
सूर्यकोटि समप्रभ निर्विघ्नं कुरु मे देव सर्वकार्येषु सर्वदा।
இன்று காலை கோலாலம்பூர் ஜலான் இப்போ பகுதியில் ஏற்பட்ட சாலை விபத்தில் மோட்டார் சைக்கிளில் வந்த 79 வயது முதியவர் குப்பை லாரி மோதி பரிதாபமாக உயிரிழந்தார். அச்சம்பவத்தின் காணொலி சமூக வலைத்தளங்களில் அதிவேகமாக பரவி வருகின்றது. ஜலான் ஈப்போவில் இருந்து வந்து கொண்டிருந்த முதியவரின் மோட்டார் சைக்கிளுக்கும் அதே திசையில் சென்று கொண்டிருந்த குப்பை லாரிக்கும் இடையே மோதல் ஏற்பட்டதால் இவ்விபத்து ஏற்பட்டதென்று கோலாலம்பூர் போக்குவரத்து துறை தலைவர் அசிஸ்டன்ட் கமிஷனர் முகமது ஜம்சூரி முகமது இசா தெரிவித்தார். இரண்டு வாகனங்களுக்கும் இடையே ஏற்பட்ட மோதலில் முதியவர் கீழே விழுந்து லாரியின் பின் சக்கரத்தில் சிக்கி உயிரிழந்தார். இந்நிலையில் 51 வயது மதிக்கத்தக்க லாரி ஓட்டுநருக்கு எந்த காயங்களும் ஏற்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வழக்கு சாலை போக்குவரத்து சட்டத்தின் கீழ் விசாரிக்கப்பட்டு வரும் நிலையில் சாலையில் பயணிப்பவர்கள் மிகுந்த கவனத்துடன் செயல்பட வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டது.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சமயம் சார்ந்த சொற்பொழிவுகளை கேட்க காத்திருக்கும் அன்பர்களா நீங்கள்? இதோ உங்களுக்காக சமய மாநாடு 2025 ஜொகூர் குளுவாங் தமன் பெர்சாத்து ஸ்ரீ வேல்முருகன் ஆலயத்தில் சமய மாநாடு நடைபெற திருவருள் கூடியுள்ளது.